அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை. அல்லாஹ் தாலா நம்மளை வந்து ஒரு உயர்ந்த நோக்கத்துக்காண்டி படைச்சிருக்கிறான். அல்லாஹ் தாலா மனிதனை ஜின்களை படைச்சு வணங்குறதுக்கான்றான். அதுலேயே மனிதனை வந்து படைச்ச நோக்கம் என்னன்னா, பிறருடைய உபகாரியா மனிதன் யாருன்னா பிறருக்கு உபகாரம் செய்யறது தான் மனிதன். அது எல்லா ஜீவராசிகளுக்கும் சேர்ந்த மனிதன். அந்த அடிப்படையில் பாருங்க, நம்ம ஊர்ல இன்னைக்கு இது ரொம்ப பின்தங்கி இருக்கும். இப்போ நம்ம சரி செய்யணும். இந்த சரி செய்யறதுக்கு என்ன தேவைன்னா பொருளாதாரம் தேவைப்படுது. அந்த பொருளாதாரத்தை வந்து நம்ம எப்படி கொண்டு வர்றதுக்கு ஒரு ஒரு இது. அதே நேரத்தில் வெறும் பொருளாதாரம் மட்டும் பத்தாது, நம்முடைய சிந்தனை, செயல்பாடு, அதை என்ன சொல்றாங்கன்னா தில் திமாக்கு, ஏன்னா இதெல்லாம் அதில் செயல்படணும். செயல்படும் போது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். நீங்க பாருங்க, வாலிபர்கிட்ட ஒரு தவறான போக்கு இருக்கு. அதே மாதிரி நீங்க பெண்கள்கிட்ட ஒரு தவறான பழக்க வழக்கங்கள் இருக்கு. இதை சரி செய்யணும்னா அவங்களுக்கு முக்கியமா என்ன செய்யணும், மார்க்க கல்வி அவசியம் தேவை. இப்போ மார்க்க கல்வியை அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா உலக கல்வியில ஒரு நல்ல வழிக்கு கொண்டு போகலாம். நீங்க நிறைய பேர் படிக்கிறாங்க, இன்ஜினியர் ஆகுறாங்க, மற்ற எதாவது போய் கம்ப்யூட்டர் இன்ஜினியர் படிக்கிறாங்க. ஆனால் இப்படி இல்லாம அவங்கள ஒரு நல்ல ஒரு தரத்துக்கு கொண்டு வரணும். உதாரணத்துக்கு ஒரு ஆசிரியர் ஆகணும், ப்ரொஃபஸர் ஆகணும், டாக்டர் ஆகணும், பெண்கள்ல வந்து டீச்சர் ஆகணும், அவங்களும் டாக்டர் ஆகணும். ஏன்னா இந்த மாதிரி அதாவது எது தேவை, இன்னைக்கு எத்தனையோ விவோக்கள் வந்து சாதிக்கிறாங்க, வக்கீல் வந்து சாதிக்கிறாங்க, நம்மள ஒரு ஒரு ஜட்ஜி ஆகணும். இப்படி ஒரு நல்ல நிலைக்கு வரணும்னா அதுக்கு உலக கல்வி அவசியம் தேவையா இருக்கு. அந்த உலக கல்வி கத்துக்கிறதுக்குன்னு சில பேர்கிட்ட கல்வி இருக்கு, ஆனா போறதுக்கு படிக்க பணம் இல்லை. அவங்க மேற்கொண்டு படிக்கிறதுக்கு வசதி வாய்ப்பு இல்லாம இருக்கிறாங்க, சொல்ல முடியாம நிலைமை இருக்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு இந்த மாதிரி பொருளாதார உதவி நம்ம எல்லாரும் சேர்ந்து செய்யணும். அதே நேரத்துல வெறும் உலக கல்வி மட்டும் கொடுத்தா பத்தாது, அவங்க தீன்தாரி ஆகணும். தீனுடைய சூழ்நிலை அவங்க கொண்டு வரணும். ஒரு டாக்டரா இருக்காருன்னா அவர்கிட்ட மார்க் இருந்துச்சுன்னா அவருடைய வைத்தியம் சரியா இருக்கும், அவருடைய கவலை சரியா இருக்கும். ஒரு வக்கீலா இருக்காருன்னா அவருடைய தீன் இருந்துச்சுன்னா அவருடைய கவலை நியாயமான ஒரு இதா தீர்ப்பா இருக்கும். அவர் எல்லாத்துக்கும் போற வாதாடுவாரு. ஆனா அவர்கிட்ட என்ன இருக்குன்னா அந்த இஸ்லாமிய உணர்வோட அல்லாவுடைய பயத்தோட வாதாடி அந்த இதை நல்ல ஒரு சூழ்நிலை கொண்டு வர்றாரு. எத்தனையோ வக்கீல் இருக்காங்க இருக்காங்க இன்னைக்கு கோர்ட்டுக்கு போகாமலே அவங்க சில கேசுகளை வந்து முடிவு பண்ணி இவங்கெல்லாம் அவங்க தீன்தாரிகள், பெரிய பெரிய லாயர்கள் இருக்காங்க, அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு டாக்டர் அவர்கிட்ட தீன் இருந்துச்சுன்னா வைத்தியம் நல்லா இருக்கும். அதே மாதிரி ஒரு டீச்சர் இருக்காங்க, அவங்க தீனுடைய கல்வி கற்றுருந்தாங்கன்னா அந்த டீச்சர் என்ன செய்வாங்க, பிள்ளைகள் மார்க்கத்தையும் சேர்த்து சொல்லிக் கொடுப்பாங்க, மார்க்கத்தை சேர்த்து சொல்லிக் கொடுப்பாங்க. நீ நல்லா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்கணும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும், எல்லாரும் சேர்ந்து பாடுபட்டாதான் நடக்கும். ஒருத்தர் இதுல எனக்கு இதுல ஒரு முக்கியமான பொறுப்பு என்னன்னா, இப்போ ஊர்ல நான் தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுனால, அதாவது ஒரு ஊர் தலைவருக்கு என்ன பொறுப்புன்னா அந்த ஊரை சரியான பாதையில கொண்டு போகணும். வெறும் பள்ளிவாசல் தலைவருங்கிற போஸ்ட்ல இருந்தா எதுவுமே அது பிரயோஜனம் கிடையாது. அது அது வந்து ஒரு இது பட்டி இது கிடையாது. என்னன்னா ஒரு ரெக்கார்டு மாதிரி, ஒரு அதிகாரம் மாதிரி, ஒரு இது இப்போ ஒரு போஸ்டிங் மாதிரி கிடையாது. ஒரு தலைவருக்கு என்ன பொறுப்புன்னா அந்த ஊரை சீரமைக்கணும். இது தலைவருக்கு ரொம்ப முக்கியமான பொறுப்பு. இப்ப தலைவர் சீரமைக்கணும்னா தலைவரால் மட்டும் முடியாது, மற்ற எல்லாரும் சேர்ந்தாதான் முடியும். ஆனா என்னுடைய கவலையை வெளியாக்குறேன். இப்ப நமக்கு மெயினா தேவை என்னன்னா, இப்ப மதரசாவுடைய பிள்ளைகள் படிக்கிறதுக்காண்டி மதரசாவுடைய கட்டுமான வேலை நடந்துட்டு இருக்கு. அதுக்காண்டி ஒரு பொருளாதாரம் தேவைப்படுது. கிட்டத்தட்ட ஒரு கோடியே பத்து லட்ச ரூபா அல்லாவுடைய கிருபையினால இந்த பம்பாயிலிருந்து முப்பத்தோரு லட்ச ரூபா கொடுத்தாங்க. பாக்கி நம்ம ஊர்ல அப்பப்ப ஜிம்மால சொல்லி சொல்லி இது வரைக்கும் ஒரு எழுபது லட்ச ரூபா போல வந்துருச்சு. இந்த பாக்கி ஒரு நாற்பது லட்ச ரூபா. அதே மாதிரி பெண்கள் நிஸ்வான் மதரசால இன்னைக்கு கிட்டத்தட்ட இருநூத்தி எண்பது மாணவிகள், அதான் மத்தப்பு மட்டும் ஓதி ஓதிட்டு போற சாயந்தரம் காலில். அது அல்லாம நூத்தி எண்பத்தஞ்சு பெண்கள் ஆலிமா, ஹாபிசா, மொல்லிகா, மொல்லமா, அது மாதிரி தினசரி குரான் வந்து ஓதுறவங்கலாம் வர்றாங்க. பெரியவங்களாம் வர, வயசானவங்க வர்றாங்க. இப்போ அவங்கள பார்த்தா நூத்தி எண்பத்தஞ்சு பேர் வர்றாங்க. ஆனா அது இடம் பற்றாக்குறை. அல்லா இருக்கிறதுனால உங்களெல்லாம் வச்சு நீ வெளிநாட்டில் இருக்கிற உங்க வேலை பார்க்குற உங்களை வச்சு ஒரு மசோரா பண்ணணும். நீங்க ஒரு தைரியம் கொடுத்தீங்க, தைரியமா வாங்குங்க, நாங்க பணம் அனுப்புறோம்னு சொன்னீங்க. அதை வச்சு நாங்க அஞ்சு லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்துட்டோம். இப்போ அதுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா தேவைப்படுது. அது கட்டுற கூட பின்னாடி கட்டிக்கலாம். ஆனா இந்த மதரசா கட்டி முடிக்கணும். இது அல்லாம நம்ம ஊர்ல இவ்வளவு பெரிய ஊர்ல வரவான்னு சொல்றாங்க, என்ன பள்ளிவாசல் இப்படி இருக்கு இப்படி இருக்குங்கிறாங்க. இந்த பள்ளிவாசலை புதுப்பிக்கணும். இந்த பள்ளிவாசலை ஒரு பழமையான பள்ளிவாசல், ஆனா நமக்கு ஒரு ஒரு சௌகரியங்கள் கம்மியா இருக்கு. இதையும் ஒரு நல்ல மாதிரி ஆக்குறதுக்கு இதுக்கும் பணம் காசு தேவைப்படும். முதல்ல நம்ம ஒண்ணு ஒண்ணா முடிச்சா நல்லா இருக்கும். அதனால உங்களுடைய பொருளாதாரத்தை நீங்க இது பண்ணணும். அதே நேரத்தில் பொருளாதாரம் மட்டும் இல்லாம நீங்க அப்பப்போ ஆலோசனை சொல்லணும், இப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்க, என்ன நீங்க மற்ற ஊர்கள் எப்படி நடக்குது இந்த ஆலோசனையும் நீங்க சொல்லணும். அதே மாதிரி உங்களுடைய கவலையும் நம்ம ஊர் மேல இருக்கணும். உங்களுடைய ஆலோசனை, உங்க பொருளாதாரம், உங்களுடைய கவலை எல்லாம் சேர்ந்து பாடுபடும்போது பெரிய மாற்றத்தை பார்க்கலாம். இது வெளிநாட்டில் இருக்க மக்களுக்கு மட்டும் இல்லாம உள்ளூர் இருக்கிற மக்களுக்கு இந்த ஒரு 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 சூழ்நிலை ஏற்பட்டாதான் ஒரு இன்னும் ஒரு பத்து வருஷத்துல நம்ம ஊர் எப்படி ஆயிடும்னா நல்ல ஒரு முன்மாதிரியான ஊராகும். இஸ்லாத்துலையும் தீன்லையும் சரி துனியாவிலையும் சரி என்ன ஒரு முன்மாதிரியான ஊர். எத்தனையோ ஊர்களில் பெரிய பெரிய மாற்றத்தை பார்க்குறோம். ஆனால் அந்த மாதிரி ஒரு மாற்றம் நம்ம ஊர்ல வரணும். அதுக்கு நீங்க எல்லாரும் ஒத்துழைப்பாக தான் நடக்கும் இன்ஷா அல்லாஹ். அவசியம் ஒத்துழைக்க எதிர்பார்க்குறோம் இன்ஷா அல்லாஹ். முக்கியமாக தேவை கல்வி.
ம்.
அந்த கல்வியை பாதுகாக்கிறது தான் மார்க்க கல்வி.
ம்.
என்ன இந்த ரெண்டும் சேரும்போது தான் உலகத்தில் நம்ம ஒரு நல்ல நிலையை அடைய முடியும், ஒரு நல்ல நிலையை அடைய முடியும்.
ம். ம். ம்.
அதுக்காண்டி என்ன தேவைன்னா பொருளாதாரம் தேவை.
ம்.
பொருளாதாரம் தேவை. பொருளாதாரத்தை மையமாக வச்சு நம்ம சில விஷயங்கள் செய்யணும். இதில் வந்து பொருளாதாரம் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சிந்தனை செயல்பாடுகளும் அதில் சேர்ந்துருக்கணும்.
ம். ம்.
வெறும் பொருளாதாரம் மட்டும் பத்தாது, நம்முடைய சிந்தனையும் செயல்பாடும் அதில் சேர்ந்துருந்தால் தான் அதை நம்ம ஒரு நல்ல நிலைமை கொண்டு வர முடியும்.
ம். ம்.
அந்த அடிப்படையில் தான் பாருங்க இன்னைக்கு வாலிபர்கள்ட்ட ரொம்ப ஒரு தவறான போக்கு போய்கிட்டு இருக்கு. அதை நம்ம சரி செய்யறதுக்கு நம்ம எல்லாரும் பாடுபடணும்.
ம். ம்.
இப்போ அதுக்காக வேண்டி தான் பாருங்க நம்ம ஊரில் மதரசா கட்டிக்கிட்டு இருக்கு. மதரசாக்காண்டி இவ்வளோ பணம் தேவைப்படுது.
ம்.
பெண்கள் மதரசாக்காண்டி பற்றாத இடம் கொண்டு கட்ட தேவை. பள்ளிவாசலை நம்ம வந்து மாற்றி அமைக்கணும்.
ம்.
எத்தனையோ ஊர்களில் பள்ளிகள் வந்து ரொம்ப இதாக கட்டியிருக்கிறாங்க. நம்ம ஊரில் இன்னும் பழமையாக தான் இருக்குது.
ம்.
இதுக்கு பொருளாதாரம் தேவை. இப்போ இந்த பள்ளியை மையமாக வச்சு தான் மற்ற மற்றவங்களை கொண்டு வரணுங்க.
ம்.
பள்ளிவாசலோட தொடர்பு வச்சு தான் அவங்க உலக கல்விக்கும் போகணும், ஆன்மீக கல்விக்கும் அவங்கள ஆன்மீக கல்விக்கு வரணும், உலக கல்விக்கும் அவங்க போகணும்.
ம். ம்.
இதுக்கு வேண்டி நம்ம ஒரு பாடு எல்லாரும் சேர்ந்து பாடுபடணும்.
ம்.
எப்படி?
பதினாறு.